ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம பார்க்க போறது ரொம்ப நாளா ஆன்லைன் கஸ்டமர் கேட்டுட்டே இருந்த ஒரு சூப்பரான கலெக்ஷன் தான். உங்க SM ஹவுஸ்லயே வந்தாச்சு. ரொம்ப ப்ரீட்டியான கலெக்ஷன், ரொம்ப ரேட்டு கம்மியான கலெக்ஷன். ரேட் என்ன நீங்களே சொல்லுங்க பாப்போம். பாருங்க எவ்வளவு ப்ரீட்டியா இருக்குன்னு சொல்லிட்டு. அது ஒரு டபுள் டோன் காமிக்கிறது, பார்ட்டி வியர். இது ஜஸ்ட் 750 அப்படின்னா நீங்க இதுல பார் ஒர்க் தான் பிளஸ். அவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. 5 லேயர்ல கொடுத்திருக்காங்க ஸ்டோன் ஒர்க். சூப்பரான கியூட்டான ஃப்ளவர்ஸ் கொடுத்திருக்காங்க. குட்டி குட்டியா ஸ்டோன் கொடுத்திருக்காங்க. அவ்வளோ அழகான கலெக்ஷன். 750 அப்படின்னா நம்ம கிட்ட ஸ்டாக் வந்து கம்மியா தான் இருக்கு. பாதி வந்து நம்ம வீடியோ போறதுக்கு முன்னாடி கிளியர் ஆயிடுச்சு. என்ன கலர்லாம் இருக்குன்னு பாத்துடலாமா? ஒரு அழகான ஒரு மயில் கழுத்து பச்சை பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சூப்பர் ஷைனிங் கொடுக்குது. இது ஜஸ்ட் 750 அப்படின்னா யாரும் நம்ப மாட்டீங்க. ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப்ல டிஎம் பண்ணிக்கோங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நான் வியர் பண்ணிருக்க கலர் இது SM ஹவுஸ்ல மட்டும் தாங்க கொடுக்க முடியும். இந்த கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்காக தேடி தேடி ஒவ்வொரு கலெக்ஷனா எடுத்துட்டு வரோம். ரொம்ப சூப்பரா இருக்கு. வேணும்னா ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப்ல டிஎம் பண்ணிக்கோங்க. ஒரு ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன், எல்லா கஸ்டமருக்கும் ரொம்ப பிடிச்ச கலர். பாருங்க எவ்வளவு ஷைனிங் கொடுக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த மருதாணி பச்சை யாருக்கும் பிடிக்காம இருக்காது. இன்னொரு ஸ்பேஸ் சில்க்ல நம்ம வந்து இந்த ஸ்பேஸ் சில்க் கிட்டத்தட்ட ஒரு 300 பீஸ் சேல்ஸ் பண்ணிருப்போம். அவ்வளோ சேல்ஸ் பண்ண கலர் தான் இது. இது வேணும் அப்படின்னாலும் வாட்ஸ்அப்ல சேட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த சூப்பரான கலெக்ஷன் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.